குழந்தையும் கடத்திட்டு போறீங்க. உங்களுக்கு தான் என்ன?
இந்த குழந்தைய தான் அவங்க கடத்துனாங்களா? யார், நீ தான் கடத்துனியா?
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் கடத்துனாங்க.
ரெண்டு பேருமே கடத்திட்டீங்களா? எதனால் இந்த குழந்தைய கடத்துனீங்க?
ஆமா. ஆமா. மூணாவது.
நீங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு கடத்துறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
பணத்துக்கு ஆசைப்பட்டு கடத்துனீங்களா?
ஆமா.
ஏன்னா அதை நீ சொல்கிற,
அவங்களுக்கு தெரியாது.
சொல்லி கொடுக்குறியா? ஏய், ஏன் நீ அந்த குழந்தைய கடத்துன?
ம். ம்.
என்னென்ன பண்ண கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
சோப்புல
சோப்பில்
சோப்புல கொண்டே போட்டேன்.
என்ன போட்டா?
கொண்டைய போட்டாடா.
என்னமோ ஒரு பாட்டு பாடினி, என்ன பாட்டு பாடின?
என்ன குண்டா என்ன?
அண்டா குண்டா அண்டா, நீ பாடு.
பாரா, அண்டா உண்டா பந்தல் பந்தல்,
அண்டா கொண்டா.
அவ்வளோதானா? அண்டா குண்டா அடகு வச்சு.
அண்டா குண்டா குண்டா குண்டா.
ஓ, எல்லாத்தையும் அடகு வச்சிட்டீங்க.
ஆ. ஆமா.
ஆ, எங்கே வச்சிங்க?
அண்டா கடையில.
எந்த கடையில் வச்சிங்க?
இந்த மனுஷங்க தான் பணத்துக்கு பேரத்தை புடிச்சு எல்லா குழந்தையும் கடத்துவாங்க.
ம்.
இன்னும் கொடுத்து கொடுத்து.
தம்பி, நீ தான் கடத்தல் தலைவனா?
ஆமா.
கடத்தல் தலைவனா நீ?
ஆமா.
எந்த ஊர் நாள் தலைவன்?
அன்னை சுத்தி.
உன்னை சுற்றியா?
அண்டா அண்ணன் வீட்டுல.
ஆமாம்.
அண்ணன் வீட்டுல.
அப்படியா? சரி சரி.
இந்த வீட்டுல
நீங்கள் இங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
மூணு பேரும்.
மூணு
3 பேரா? யார் யார்?
சாயி
சாயி அக்கா நானு.
நான் இல்ல, ரெண்டு பேரு.
ஏய், இந்த அக்கா குழந்தைய தான் கடத்துறீங்க, இந்த அக்காவையும் கூட்டு சத்துறீங்க.
இது ரெண்டு பேரும் சார்.
ஆ, அப்படியா?
ஆமா.
நீங்கள் சொல்லுங்கள், எப்படி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்.
ரொம்ப கவலைப்பட்டேன்,
ரொம்ப கவலைப்படலையா?
ரொம்ப கவலைப்பட்டேன்
ஏன் பட்டீங்க? உங்களை ஜூம் வைக்கிறேன்.
குழந்தைங்களுக்காக, குழந்தைங்களுக்காக.
ஆ ஆ சரி. இது என்னென்ன குழந்தைங்க பேர் என்ன?
மாயா டேனி.
மாயா டானியா?
ம்.
ஆஹா, அச்சனா சாயம் தரணும்.
டேய், கடத்திட்டு போய் அதுங்களையும் பேர் வச்சிட்டிங்களா?
ஆமா.
பாடுறா. நீ என்ன பேர் வச்ச அதுக்கு?
ஆ, மூணு பேரு.
என்னென்ன பேர்?
எட்டு குண்டை.
அண்டா உள்ளங்க.
உனக்கு அண்டா குண்டாவை தவிர வேறு எதுவும் தெரியாது போல. சரி, ஓகே. நான் உங்கள்கிட்ட அப்புறம் வந்து விசாரணை பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. டீ காப்பி குடிச்சிட்டு வரும். டீ காப்பி வர காப்பி, சரியா?
ம்.
ஆனால் உனக்கு பூஸ்ட்டுமா? இந்த பக்கம் வந்துட்டு.